Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmigam Arivom நிகழ்ச்சியில் யானை, நிறைய கடவுளினுடைய வாகனங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆலயங்கள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தாலும் யானை வாகனம், யானை என்ன, யானையினுடைய அதிசயம் என்ன அப்படின்னு இந்த யானை வாகனத்தை பற்றி சொல்கிறப்போ அண்டை மாநிலமான கேரளாவில் பார்த்தீங்கன்னா யானை படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. சில பேர் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த யானையினுடைய பேர் வந்து கேசவன் பாலாஜி அப்படின்னு பேர். இந்த யானையை பற்றி மொதல் அறிவியல் சார்ந்த விஷயத்தை சொல்லிடுறேன். யானை வந்து மெமரி பவர் ஜாஸ்தி, அதாவது இந்த சட்டு நினைவில் வச்சுக்குமா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளது. அதே போல் உடல் பலத்தை அறிந்தாலும் உள்ள பலத்தை அறியக்கூடியது அதுதான் யானை. எனக்கு இவ்வளோ உடல் இருக்குது, நான் இவ்வளோ வலிமையானவன் அப்படிங்கிற காட்டிலையும் உள்ள பலத்தை கொடுக்குது. இதைத்தான் முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனிதன் பலம் நம்பிக்கையிலே அப்படின்னாங்க. அப்போ என்ன அர்த்தம், ஏன் சம்மந்தம் இல்லாமல் யானை இழுத்தாங்க அப்படின்னா, யானை எவ்வளோ வலிமையானதாக இருந்தாலும் அது வந்து தன்னுடைய தார்மீக குணத்தை காட்டக்கூடியது, பழக்கத்துக்கும் தன்னுடைய பற்றற்ற இறை பக்திக்கும் முக்கியமானது. என்னதான் சார் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னா, இந்த கேசவ பாலாஜி யானையை பற்றி சொல்லிட்டு வரேன். இது டெய்லியும் என் அப்பன் குருவாயூரப்பனே சுமந்து கொண்டு வருமா. இப்போது நம்ம வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறப்ப நமளி அப்படின்னு சொல்லக்கூடிய நாய், நமளினா பயந்துடாதீங்க, நாய்க்கு பேர் தூய தமிழில் நமளி அப்படின்னு பேர். இந்த நமளியை வந்து எப்படி நம்ம கட்டாமல் விட்டுறோமோ அந்த மாதிரி இந்த யானை கேசவனை வந்து கட்ட மாட்டாங்களாம். டெய்லி வந்து அது குருவாயூரப்பனை தன்னுடைய மேலே சுமந்து கொண்டு அந்த வீதி உலா வரும், அதாவது கோயில் பிரகாரம் வந்துக்கிட்டு தான் அது மாதிரி வேலை பார்க்கும். இப்படி இருக்கும் பொழுது காலப்போக்கில் அந்த யானைக்கு வந்து ஒரு வரிசை முறை உண்டு. ஏன்னா குருவாயூரில் மட்டும்தான் 64 யானையை இன்னைக்கு தேதி முடிக்க மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு யானையை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே கஷ்டம். 64 யானையை இந்த கலியுகத்திலையும் மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய ஒரே அற்புதமான சேத்திரம் குருவாயூர். அப்போது ஒவ்வொரு யானைக்கும் ஒரு வரிசை முறை இருக்குது. அடுத்த யானையில் இந்த குருவாயூரப்பனை ஏறினா அந்த கேசவன் வந்து அழுக ஆரம்பிச்சிருமா, அடம் பிடிச்ச ஆரம்பிச்சிருமா. அப்படி வந்து இந்த நிகழ்வை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, யானையினுடைய குணம் அந்த மாதிரி. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலையார் கோயிலாக இருக்கட்டும், திருப்பதி ஏழுமலையானாக இருக்கட்டும், மற்ற கோயில்களாக இருக்கட்டும், யானை வாகனமும் உண்டு. ஏன்னா பூத வாகனம் மற்றும் வந்து சர்ப வாகனம், இதை பற்றிலாம் நம்ம நிறையா சொல்லியிருக்கிறேன். இந்த யானை வாகனத்தை எதற்காக வச்சாங்க, அங்கே எங்கே ஆன்மீகம் வேலை செய்யுது, அறிவியல் என்ன வேலை செய்யுதுன்னா, மனிதா நீ எவ்வளோ பெரிய பலம் பொருந்தவனாக இருந்தாலும் இறைவனுடைய நம்பிக்கை வைத்தாதான் நீ முன்னேற முடியும்னு சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் இந்த யானை வாகனம். அதே போல் யானையினுடைய தலைப்பகுதி வந்து மத்தம் அப்படின்னு பேர். அது மத்தளம் வாசிக்கிற ரெண்டு தபேலா வச்சு வாசிக்கிற மாதிரி அந்த அமைப்பில் இருக்கும். அங்கே தான் லட்சுமி குடி கொண்டு இருக்கிறாளாம். அதனால தான் கடவுள் வந்து பார்த்திங்கன்னா யானை வாகனத்தில் ஏறுறாரு. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா காதுக்கும் உடம்புக்கும் நடுவில் தான் மனிதன் உட்கார முடியும், தலையில் உட்கார முடியாது. ஏன்னா தலகணம் வந்துடும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அங்கே லட்சுமி வாசகம் செய்கிறான்னு அர்த்தம். அப்போது அந்த யானையாகப்பட்ட யானை வாகனத்தில் கடவுள் ஏறும் பொழுது முதலில் லட்சுமி கடாட்சகம் கிடைக்கிது. இதுதான் அறிவியல் ஆன்மீக சார்ந்த விஷயம். யானையை தொழும் பொழுது முதலில் யானையோடைய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தும்பிக்கையை சேவிக்கிறோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மத்தளம், அதுதான் அழகாக இருக்கும். அப்படி மேலே முழுசாக தெரியாது. அப்போ என்னன்னா, இறைவனை நீ முழுசாக நம்பாத பட்சத்தில் உனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு. அடுத்து இறைவனை சரணடையணும். அந்த இறைவன் யார்? நீயே பலம் பொருந்தியவன், நீ ஒரு யானடான்னு சொல்கிறோம்ல. அதனால தான் குழந்தைகளுக்கு கூட அசைந்து வரும் யானை, ஆளை தூக்கி வரும் யானைன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. தாத்தா பாட்டிலாம் குழந்தைய முதுகுல சுமந்துட்டு பார்க்குற பாட்டு உண்டு. விஞ்ஞானமும் தமிழருடைய பண்பாடும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அறிவியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை நம்ம மக்கள் டிவியில் மட்டுமே பார்க்க முடியும். இந்த யானை இறைவனை வச்சிருக்குது. அந்த இறைவனை நம்ம நோக்கும் பொழுது இறைவன் என்ன சொல்கிறான்? இதோ இந்த தும்பிக்கை இருக்குது, இதோ இவ்வளோ பெரிய வலு இருக்குது, இதற்கு மேலே தான் நான், அந்த நானாகப்பட்டவன் யாருன்னா உன்னுளும் இருக்கிறேன். அந்த நான்கிறது தான் ஆன்மா, அந்த நான்கிறது தான் ஜீவாத்மம் பரமாத்மம் சேர்ந்தது அப்படிங்கிறான். சார் நீங்கள் நல்லா வர்ணனை பண்ணுறீங்க, வேற ஏதாவது சுவாரஸ்யமாக இருக்குதா அப்படின்னா, யானை வேகமாக வராது, ஆடி அசைந்து வரும். அப்போ இந்த புவி உலகில் நீ வாழ வேண்டும் என்றால் ஆடிக்கொண்டில்லாமல் எதையும் அசைந்து ஓராயிரம் தடவை நல்லா சீர்நோக்கி பார்த்து காதை ஆட்டிக்கொண்டே இருக்கிறது எதற்காக என்றால், கேட்டதையெல்லாம் நம்பிவிடாதே. சில துர்சக்திகளும் சில தீய பேச்சுகளும் சில அப பேச்சுகளும் வந்தால் வீசி விட்டு உன்னுடைய இலக்கை நோக்கி போய் கொண்டே இரு. ஏனென்றால் உன்னுளும் பலம் பொருந்து இது, உன்னிலும் தெய்வீக பலம் மட்டும் இல்லை ஆன்ம பலமும் உன்னிடம் இருக்குது அப்படின்னு. சார் நீங்கள் ஆண்களுக்கு சொல்றீங்களா அப்படின்னா பெண்ணுக்கு உண்டு. இன்னொரு வந்து வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்தது யானை. என்ன வாழ்வுனா கூட்டம் கூட்டமாக வாழ்றது. இன்றைக்கி நம்ம நிறைய தனி குடுத்தனம் போயிடுறோம், பெற்றோர்களை விட்டுறோம், முதியோர் இல்லம் உருவாயிருச்சு. இதெல்லாம் இல்லாமல் யானை இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. சார் சமீபத்தில் யானை ட்ரெயினில் அடிபட்டுச்சு, யானை வந்து சில தோஷம் பண்ணுச்சு அப்படின்னா யானை போகிற போக்க வழி மறைச்சா மனுஷன் மனுஷனாக இருக்க முடியாதுங்கிறது யானை உணர்த்தி கொண்டு இருக்குது. ஏதோ ஒரு சிறு அசம்பாவித்தினால எல்லா யானையும் சேர்ந்துச்சுன்னா அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. ஆகவே Makkal TV நேயர்கள் அனைவரும் யானை வாகனம், யானை நமக்கு நம்பிக்கையும் வாழ்க்கையும் கொடுக்கறதாக இருந்தாலும் கூட அந்த யானைக்கு வழிவிடுங்கள், யானைக்கு அபங்கம் ஏற்படுத்தாதீர்கள். யானை தன்னுடைய நம்பிக்கை கொடுக்கிறது. யானையினுடைய கருப்பு கலர் இருக்கு இல்லையா, அந்த கருமை எதை குறிக்க தெரியுமா? உன் மனசுல கருப்பு நிறம் இருக்குது, அதை வென்று வரக்கூடியதுக்கு உனக்கு உண்டு அப்படின்னு. யானையுடைய அதாவது தும்பிக்கையை பற்றியுமே பார்த்துருக்குறோம். தந்தம் எதை குறிக்கிறது தெரியுமா? இன்னைக்கு விலை மதிப்பு முடியாத ஒரு பொருட்கள் ஒரு 5 சொல்கிறேன். தங்கம் வெள்ளின்னு சொல்கிறோம் அல்ல நேர்களே, விலை மதிப்பு முடியாத வந்து நவரத்தினங்கள். அந்த நவரத்தினங்களுக்கு அடுத்தபடியாக யானை தந்தம் தான். நம்ம அதை வந்து இன்னைக்கு மறந்துடும். அந்த யானை தந்தம் வீட்டில் இருந்தால் அசுப சக்தியை ஃபுல்லாக நிவர்த்தி பண்ணிடுதான். மனதில் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுக்குதான், முரட்டுத்தனத்தை குறைக்குதான். என்ன சார் சொல்கிறீங்க? தந்தம் இருந்தால் கூட யானை யாரையும் முட்டியோ குத்தியோ செய்கிறதில்ல. பயமுறுத்துவதற்காக இல்லாட்டினாலும் கூட எச்சரிக்கையாக இருந்து உணர்த்தக்கூடியதான் தந்தம். அதனால தான் அந்த காலத்துலலாம் அரண்மனையிலலாம் யானை தந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் யானை தன்னுடைய அவ்வளோ பெரிய பலம் பொருந்திய தந்தத்தை வைத்து விட்டு பிறரை துவசம் பண்ணுவதில்லை. ஆனால் உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தேக பலமும் இருக்குது. மாறாக கூடுதலாக ஒரு சிறப்பு செய்தி சொல்கிறது என்ன என்றால், உன் வாயில் ஆயிரம் சக்தி தந்தம் போல் இருந்தாலும் கூட நிதானித்து பேசு மனிதா, இல்லை என்றால் தெய்வமும் உன்னை மன்னிக்காதுன்னு சொல்லக்கூடிய இந்த யானையை வணங்கி, நீங்கள் பெரும்பாலும் வீட்டில் சாமி படம் வாங்கி வைக்கிறப்ப என்ன சாமி வாங்குகிறோம் அப்படின்னு குலசாமி படம் வாங்குகிறோம், அல்லது நமக்கு பிடிச்ச படம் வாங்குகிறோம், இதெல்லாம் நான் வரவேற்கிறேன். ஆனால் கூடுதலாக குழந்தைகளுக்கும் நமக்கும் தன்னை கஷ்ட காலத்தில் இறைவனை நோடி போகிறோம், சந்தோஷ காலத்தில் போகிறதில்ல. கஷ்ட காலத்தில் போகும்பொழுது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இந்த சர்ப்ப வாகனம், நாக வாகனம், அது போக இந்த யானை வாகனம், இந்த மாதிரி இந்த வாகனத்தினுடைய படைகளை வைக்கும் பொழுது தெய்வ பக்தியும் அறிவியல் சார்ந்த விஷயமாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வளரும் சொல்லி அந்த யானை மேல் வரக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் வணங்கி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.